Hi friends, welcome to Rainbow Stories. உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அமுதா. விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்திலிருந்த வேதாளத்தை பிடித்து கட்டி தூக்கி கொண்டு வரும்போது வேதாளம் பத்தாவது கதையான மதனசேனையின் கதையை சொல்ல ஆரம்பித்தது. வீரபாகு என்ற மாமன்னன் மகத நாட்டை ஆட்சி புரிந்து வந்தான். அந்த நாட்டிலுள்ள அனங்கபுரம் என்னும் நகரத்தில் அர்த்ததத்தர் என்னும் தனி வணிகர் ஒருவர் தலை சிறந்து விளங்கினார். அவர் சொன்ன சொல் தவறாதவர். அவருக்கு தனதந்தன் என்ற மகனும் மதனசேனை என்ற மகளும் இருந்தனர். மதனசேனை பேரழகியாக விளங்கினாள். அவள் மிகவும் வெகுளி பெண், கள்ளம் கபடம் இல்லாதவள், எதற்கும் கலங்காத குணவதி. தந்தையைப் போலவே சொன்ன சொல் தவறாதவள். தன் வாக்கை காப்பதே தன் குலதர்மம் என நம்பினாள். ஒரு நாள் மதனசேனை தோட்டத்தில் தன் தோழிகளுடன் விளையாடி கொண்டிருந்தாள். அப்போது அவளுடைய தமையனின் நண்பனான தருமதத்தன் அவளை பார்க்க வந்தான். சின்னஞ்சிறு வயதில் அவளோடு விளையாடியும் நெருங்கி பழகியும் இருந்தவன். ஆதலால் அவள் அழகில் ஈடுபட்டான். தன் காதலை தெரிவித்து தன் ஆவலை பூர்த்தி செய்யுமாறு வேண்டினான். ஆனால் அவளுடைய தந்தை அதற்கு முன்பே அவளை சமுத்திரதத்தன் என்ற வணிக குமாரனுக்கு மணம் முடிப்பதாக வாக்குறுதி செய்திருந்தார். அவர் சொன்ன சொல் தவறாதவர். ஆகவே அவள் தருமதத்தனை நோக்கி, நான் ஒரு கன்னிப்பெண், என்னை ஏற்கனவே வேறொரு வணிக குமாரனுக்கு மணம் முடித்து கொடுக்க நிச்சயமாகிவிட்டது. சிறிது காலத்திற்குள்ளாகவே எப்படியும் விவாகம் நடந்தே தீரும். ஆகவே என்னை மறந்து விடுங்கள் என்று நயமாகவே சொல்லி தடுத்தாள். என்றாலும் தருமதத்தனின் மோகம் அடங்கவில்லை. எது வேண்டுமானாலும் வரட்டும், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று அடம்பிடித்தான். பிறகு அவனுக்கு ஆறுதலாக, எனக்கு கல்யாணமாகட்டும், நான் எப்படியும் வந்து உன் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறேன் என்றாள். பிறன் ஒருவன் தொட்ட பெண்ணை நான் தொடமாட்டேன். உன் அழகின் முதல் மலர்ச்சி எனக்குத்தான் முதலில் சமர்ப்பணமாக வேண்டும் என்றான் தருமதத்தன். எனக்கு கல்யாணமான உடனே நான் உன்னை அடைகிறேன். அதன் பிறகே கொண்ட கணவனை அடைவேன் என்று சொல்லி சத்தியம் செய்து கொடுத்தாள்.
திருமண நாளும் வந்தது. முகூர்த்தமும் முடிந்தது. புருஷன் வீட்டிற்கு சென்றாள் மதனசேனை. அன்றிரவு புருஷன் நெருங்கியதும் அவள் கண்ணீர் விட்டாள். அவனிடம் வாக்குறுதி வாங்கி கொண்டு தன் வரலாற்றை சொன்னாள். அதை கேட்ட கணவனுக்கு இடியுண்டது போல் ஆயிற்று. என்ன செய்வதென்று விளங்கவில்லை. ஆயினும் கொடுத்த வாக்கை மீறுவதற்கில்லை. ஆகவே அவள் இஷ்டப்படியே போக அனுமதி கொடுத்து விட்டான். வேறு பக்கம் திரும்பி படுத்து கொண்டான். மதனசேனை எழுந்து முக்காடு போட்டுக்கொண்டு தன் புருஷன் வீட்டை விட்டு காதலன் ஊருக்கு கிளம்பினாள். நடுநிசி. போகும் வழியில் சிறு காடு ஒன்று இருந்தது. வழிப்பறி கள்வன் வழிமறித்தான். நீ யார், எங்கே போகிறாய் என்று அதட்டினான். மதனசேனை பயந்து போனாள். தன் கதையை அவனிடம் சொன்னாள். அவளை போக விடுமாறு வேண்டினாள். இதை கேட்ட திருடனுக்கு அவள் வார்த்தையில் நம்பிக்கை ஏற்பட்டது. அவளை வழியனுப்பி வைத்தான். காதலனிடம் வந்து சேர்ந்தாள். தர்மதத்தன் அவளை கண்டதும் தலைகுனிந்தான். அவளுடைய கதையெல்லாம் கேட்டதும் அவளை ஏறிட்டு பார்க்க அவன் கண்கள் கூசின. மதனசேனா, உன் கணவனின் பெருந்தன்மையையும் ஒரு வழிப்பறி கள்வனின் பெருந்தன்மையையும் விட என் மனம் குறுகியதல்ல. நீ புனிதவதியாகவே போய் சேர். சொன்ன சொல் தவறாமல் நடந்து கொண்ட உன் நடத்தை என்னை புது மனிதனாக்கி விட்டது என்று கூறி அவளை திருப்பி அனுப்பிவிட்டான். அவளும் சரி என்று வந்த வழியே திரும்பினாள். திருடன் அவளை கண்டதும், போன இடத்தில் என்ன நடந்தது என்று கேட்டான். அவள் நடந்ததை நடந்தபடியே கூறினாள். அதை கேட்டதும் கள்வன் கண்ணீர் விட்டான். அப்படியானால் நானும் உன்னை விட்டுவிடுகிறேன். உன் நேர்மையை நான் பெரிதும் பாராட்டுகிறேன் என்று கூறி கள்வன் அவளுடைய வீடு வரை காவலாக வந்து விட்டு சென்றான். இவ்விதம் மதனசேனை தன் கற்புக்கு எந்த பங்கமும் நேராமல் வீட்டிற்கு திரும்பி வந்து சேர்ந்தாள். நேரடியாக தன் கணவரிடம் சென்றாள். தான் சென்று வந்ததை விவரித்தாள். சொன்ன சொல்லை காப்பாற்றிய தன் மனைவியைக் கண்டு சமுத்திரதத்தன் உள்ளம் பூரித்தான். அவளை ஏற்றுக்கொண்டு அவளுடன் ஆனந்தமாக மணவாழ்க்கை நடத்தி வந்தான். கதை முடிந்தது. வேதாளம் விக்கிரமாதித்தனை நோக்கி, ராஜனே, இந்த கதையில் கணவன், காதலன், கள்வன் ஆகிய மூவரும் பெருந்தன்மையாக நடந்து கொண்டார்கள். என்றாலும் மூவரில் யாருடைய செயல் மிகவும் சிறப்பானது என்று கேட்டது. அதற்கு விக்கிரமாதித்தன் பின்வருமாறு பதில் சொன்னான். கணவன், காதலன் ஆகிய இருவரும் நாணயம் மிக்க வணிக குலத்தைச் சேர்ந்தவர்கள். நாணயம் கெட்டு இருதயமில்லாதவன் என்று மனித சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட கள்வன் இதயத்தோடும் பெருந்தன்மையோடும் நடந்து கொண்ட செயலே மிகவும் சிறப்பானது என்றான். உடனே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. விக்கிரமாதித்தன் வேதாளம் கதை தொடரும். Please like, share and subscribe.